என் தமிழ் மக்களுக்கு வணக்கம். Akshaya triti அன்று நாம் தங்கம் வாங்க வேண்டுமா? Akshaya triti மிக முக்கியமான விசேஷ நாட்களில் ஒன்றாகும். இது ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் வரும் அமாவாசைக்கு பிறகு மூன்றாம் நாள் வரும் திருதியை திதி அட்சய திருதியாக கொண்டாடப்படுகிறது. அட்சயம் என்றால் அள்ள அள்ள குறையாது என்பதை குறிக்கிறது. எனவே Akshaya triti நாளில் தங்கம் வாங்குவது தங்கத்தையும் செல்வத்தையும் பெருக்கும் என்று கூறப்படுகிறது. ஆனால் Akshaya triti அன்று தங்கம் வாங்குவது என்பது கட்டாயமா? இந்தியாவில் தங்கம் வாங்கும் பழக்கம் எப்படி வந்தது? இந்தியாவை பொறுத்தவரை தங்கம் வாங்குவது பொதுவாக நடைமுறை பழக்கத்தில் உள்ளது. தங்கம் என்பது மகாலட்சுமியின் அம்சமாக கூறப்படுகிறது. செல்வத்தின் அதிபதியான லக்ஷ்மி தேவியை குறிக்கும் தங்கத்தை சுபிக்ஷமான நாட்களில், சுபமுகூர்த்த நாட்களில் வாங்குவது வழக்கமாக உள்ளது. செல்வம் பெருகும், தங்கம் குவியும் என்ற எண்ணத்தில் கடன் வாங்கியாவது Akshaya triti நாளில் தங்கம் வாங்க வேண்டும் என்று நினைப்பது தவறான பழக்கம் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே முடிந்தவர்கள் தங்கம் வாங்கலாம். Akshaya triti நாளில் தங்கம் மட்டும்தான் வாங்க வேண்டும் என்று கூறப்படவில்லை. Akshaya triti திருநாளில் புனித நீராடல், தானம், யாகம், சுயம்வரம், தர்ப்பணம், பொருள் வாங்குவது என எத்தகைய செயல்களை செய்தாலும் அது பல மடங்கு பலன்களை தரும். 2024 Akshaya triti தேதி என்னவென்று பார்க்கலாம். இந்த ஆண்டு மே 10, 2024 வெள்ளிக்கிழமை அதிகாலை 4:17 மணிக்கு தொடங்கி மே 11 அன்று அதிகாலை 2:50 மணிக்கு முடிவடைகிறது. Akshaya triti நாளின் முக்கியத்துவம் என்னவென்றால், Akshaya triti நாளன்று புராணங்களில் கூறப்பட்டுள்ள பலவிதமான முக்கிய நிகழ்வுகள் நடந்துள்ளன. மகாவிஷ்ணுவின் அவதாரங்களில் ஒன்றான பரசுராம அவதாரம் Akshaya triti அன்றுதான் நிகழ்ந்ததாக கூறப்படுகிறது. பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் யுதிஷ்டருக்கு அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரத்தை கொடுத்தார். எனவே Akshaya triti நாளில் அன்னதானம் செய்வது சிறப்பு வாய்ந்ததாக கூறப்படுகிறது. திரேதா யுகம் Akshaya triti நாளன்று தொடங்கியது என்றும் கூறப்படுகிறது. இந்த நன்னாளில் கங்கை பூமியில் அவதரித்ததாக கூறப்படுகிறது. நன்றி.